டாக்டர் ஷியாம் சுந்தர் அவர்கள் BSMS. இவர் வந்து 4வது தலைமுறை. இவங்க பாரம்பரியமே சித்தா மருத்துவர்கள். அவங்க பாரம்பரியமான வைத்தியத்திலிருந்து வந்து இவர் இப்பொழுது முறையாக BSMS முடித்து இப்பொழுது நம்மளுடைய சேனலுக்காக அவருடைய ஆலோசனையில் நம்ம கேட்க தயாராக இருப்போம்.
En Sol Kelir நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்லீரல். குடிக்க வேணாம்னு சொன்னால் யாருமே கேட்க மாட்றாங்க. கண்டிப்பாக வந்து குடிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து கல்லீரலோட பாதிப்பு வந்து பயங்கரமாக இருக்குது. ட்ரிங்க் பண்ணுறவங்களோட கல்லீரல் எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப டேமேஜ்டாக இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை அது எப்படி சார் நான் வந்து கண்டுபிடிக்கிறது? எனக்கு வந்து நான் ட்ரிங்க் பண்ணுற எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நான் என்னோடய லிவர் டேமேஜ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, இன்டைஜஷன் இருக்கும். அதாவது கரெக்டான ஒரு டைஜஷன், அதாவது பிஃபோர் ட்ரிங்கிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆஸ் அ ஹியூமனாக நம்மளோட ஃப்ரம் the பர்த்லேருந்து நம்ம எப்படி ஃபுட் சாப்பிட்றோம், நம்மளுக்கு எப்படி டைஜஷன் ஆகுது, காலைல மோஷன் எப்படி போகுது, எல்லாமே நம்மளோட ஃபீக்கல் மேட்டர் வந்து என்ன இதில் வரும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் உங்களுக்கு அது ஒரு சேஞ்ச் தெரியும். அந்த லிவரில் வந்துட்டு ஒரு கேஸ் ஃபார்மேஷன் இருக்கும். நம்மளோட ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா கரெக்டான டைமுக்கு அடுத்து ரொட்டீன் பசிக்கணும். இப்போ காலைல நம்ம ஒரு 8 o'clock சாப்பிட்டோம்னா கரெக்டாக ஒரு 12:30 1 o'clockலாம் நம்மளுக்கு பசிக்கணும். பசிக்காது, வயிறு உப்புசமாகவே இருக்கும், ஒரு மாதிரி கேஸ் ஃபார்மேஷனாகவே இருக்குது சார், பேட் ஆர்டர் வரும். நம்மளோட ஆசன வாயு வழியாக காற்று பிரிதல், பேட் ஆர்டரில் வந்துட்டு காற்று பிரிதல் இருக்கும். அது மாதிரி மோஷனில் வந்து லைட் கலர் சேஞ்ச் இருக்கும். கரெக்டாக மோஷன் ஃபார்மேஷன் வந்து ஸ்டூல் ஃபார்மேஷன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டூல் ஃபார்மேஷன் வந்து ப்ராப்பரான ஃபார்மேஷனாக இருக்குது. அது நிறையா பேர்த்துக்கு ஒபிசிட்டி வரும், நம்ம தொப்பை விழுவும், தொப்பை விழுவுன்னு சொல்லுவாங்க. என்னப்பா அது பயங்கரமாக தொப்பை விழுந்திருக்கு, லீனாக தான் இருந்தாப்புல இப்போ தொப்பை விழுந்து பார்த்தா ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கும் அவங்களுக்கு, பயங்கரமாக லிவர் டேமேஜ் ஆகிருக்கும். எடுக்கிற ஃபுட்டு வந்து ப்ராப்பராக அவங்களுக்கு மெட்டபலைஸ் ஆகாது. லிவர் வந்து ஒழுங்காக மெட்டபலைஸ் பண்ணி அந்த ஃபேட்டெல்லாம் பிரித்து நம்ம சாப்பிட்றதோட ஃபுட்டை வந்து மெட்டபலைஸ் பண்ணி அந்த கரெக்டான எனர்ஜி சப்ளை வந்து ப்ராப்பரான எல்லா இடத்துக்கும் வந்து சப்ளை பண்ணாது. நம்மளோட சாப்பிட்ற ஃபுட்லேருந்து வர்ற கேஸ் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம வயிற்றுல வந்து ஸ்டேபிளாக இருந்துகிட்டே இருக்கும். ஸ்டூல் ஃபார்மேஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். வெளியே வர்ற ஸ்டூல்ஸோட கண்டிஷனில் வந்து ஒரு difference, colour mild colour variation தெரியும், ஆர்டரில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வச்சு நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி பித்தம், அந்த இது நெஞ்சு கரிச்சு வருதுன்னு சொல்லுவாங்க. புளிச்சி ஏப்பமாக இருக்குது சார், எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் சாப்பிட்டேன்னா எனக்கு அடிக்கடி திருப்பி திருப்பி புளிச்சி ஏப்பம் வந்துகிட்டே இருக்குது, ரொம்ப நேரமாக டைஜஸ்டே ஆக மாட்டேங்குது, எனக்கு புளிச்சி ஏப்பம் வந்துட்டு, அதெல்லாமுமே வந்து ஃபேட்டி லிவருக்கு கிரேட் 1 இருக்குது, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றது தான். அதுவே FATTY LIVER வந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, second grade fatty liver almost ஒரு 50-60% ஆஃப் லிவர் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கிற இஷ்யூஸில் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்த இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து வயிறில் கேஸ் ஃபார்மேஷன் இருக்கும், ஆசன வாய் வழியாக பேட் ஆர்டரில் வந்துட்டு உங்களுக்கு வந்து காற்று பிரிதல் இருக்கும், அந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே டபுள் மடங்கு ஆகும், உங்களுக்கு கூடும். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஜாண்டிஸ், அதாவது மஞ்சக்காமாலை நோயின்னு சொல்லுவாங்க, அந்த அதோட சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். என்னென்னா வந்துட்டு உங்களுக்கு கண்ணில் வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறம் தெரியும், நகங்களில் வந்து நகைக்கண்களில் வந்து இல்லை சின்ன சின்னதாக அந்த ஒரு மஞ்சள் நிறம் தெரியும், நீங்கள் யூரின் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும், பயங்கர ஹீட்டாக இருக்கும், பாடி வந்து பயங்கர ஹீட்டாகவே இருக்கும் எப்பயுமே. சார் எனக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது சார், எனக்கு தாகம் எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எவ்வளோ தண்ணி குடித்தாலும் எனக்கு தாகம் அடங்கவே மாட்டேங்குது, ஆனால் யூரின் வெளியே வரப்போ ரொம்ப எல்லோயிஷாக சின்ன கொஞ்சமாக தான் குவான்டிட்டி எனக்கு வருது, ரொம்ப எல்லோயிஷாக வருது, ரொம்ப ஹீட்டாக வருது, எனக்கு அப்படியே பேர்னிங் சுச்சுவேஷனாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் வந்து நம்மளோட சிம்டம்ஸ், லிவர் பாதிச்சிருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான சிம்டம்ஸ் வந்து இதுதான். இதை வந்து ஈஸியாகவே ரெக்கவர் பண்ணிடலாம். நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கீழா நெல்லி கற்கம், கரிசாலை கற்கம், இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது, முக்கியமாக வந்து சாத்துக்குடி, ஆரஞ்சு, வேறு நிறையா other healthy fruits and green vegetables எடுத்துக்கிறது, ஆயில் பாத், முக்கியமாக வந்து ஆயில் பாத். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் எடுக்கணும். அதாவது வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறை, ஒரு நாளுக்கு இருமுறை, அதாவது அருநீர் இருமலம்னு சொல்லுவாங்க. அருநீர் அதாவது ஒரு நாளைக்கு 6 தடவை யூரின் போகணும், டூ டைம்ஸ் வந்து நம்ம வந்து டாய்லெட் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் அது வருது. வாரம் இருமுறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது கம்பல்சரியாக நம்மளோட லைஃப்பில் ரொட்டீன் அவுட்டே போயிடுச்சு. மொதவாச்சும் தீபாவளி குளிச்சுட்டு இருந்தோம், இப்போ அதுவுமே நமக்கு யாருமே குளிக்கிறது இல்லை, அதை விட்டுட்டோம். அது வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு கொடுத்துச்சு. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கல் உடைச்சாங்க, அவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாங்க, நல்லா ஸ்டவுட்டாக இருந்தாங்க, கையெல்லாம் பெருசாக இருக்கும், நல்ல ஸ்டவுட்டாக இருப்பாங்க, நல்ல ஹெல்தி பர்சனாக இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க, வாரத்துக்கு 2 தடவை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, பித்தம் வந்து கரெக்டான அளவில் வச்சுருப்பாங்க உடம்புல. அது மாதிரி கரெக்டான இது ஃபாலோ பண்ணி போவாங்க. 6 மாதத்துக்கு ஒருக்க பேதி எடுக்கணும், வருடம் இருமுறை, அதாவது 6 மாதத்துக்கு ஒருக்க தான் பேதி கொள்ளணும். மாதம் இருமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் உறவு கொள்வது. உடல் உறவு கொள்வது வந்து மாதம் இருமுறை தான் சாப்பிடணும். நம்ம சாப்பிட்ற உணவு வந்து கம்ப்ளீட்டாக பிளட்டாக மாறி பிளட்டில் இருக்கிற ப்ராசஸ் மாதிரி நம்ம விந்தா ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்துட்டு 15 டேஸ் ஆகும். ஸோ மாதம் இருமுறை தான் வந்து நம்ம உடல் உறவு கொள்ளணும். மாதம் 6 மாதத்துக்கு ஒரு முறை பேதி சாப்பிடணும். இந்த மாதிரி ஹெல்தி ரொட்டீன்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பித்தத்தை சமநிலையில் வச்சு நம்மளோட நாடி எல்லாமே வாதம், பித்தம், கபம் இது எல்லாத்தையுமே அன்னன்ன சமநிலையில் வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா லிவர் கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மாஸ்டர் ஆர்கன் அதுதான். ஒன்ஸ் லிவர் is healthy, நம்மளோட டோட்டல் பாடியுமே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு ரெமடி கிடைக்கும். இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு தேவைப்பட்டாலோ, வேறு எதுவும் டவுட்ஸ் லிவர் சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆதி சித்தா கிளினிக்கில் நம்ம டீம் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Thank you.